ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இந்தியாவின் வரி வசூல் சென்ற நிதியாண்டுடன் ஒப்பிடும்போது அதிகரித்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இதுகுறித்து வருமான வரித்துறை தரவுகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் வருமான வரி, கார்ப்பரேட் வரி ஆகிய அனைத்தையும் அடக்கிய இந்தியாவின் மொத்த வரி வசூல் இருபத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு லட்சம் கோடி ரூபாயாகும். இது முந்தைய நிதியாண்டுடன் ஒப்பிடும்போது பதினைந்து புள்ளி ஆறு சதவீதம் அதிகமாகும். அதேபோல ரீஃபண்ட் செலுத்திய பிறகு கணக்கிடப்படும் நிகர வசூலில் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு ஆறு லட்சம் கோடி ரூபாயாக இருக்கிறது. முந்தைய நிதியாண்டுடன் ஒப்பிடும்போது இருபத்தி ஆறு சதவீதம் அதிகமான ரீஃபண்டுகள் செலுத்தப்பட்டுள்ளன. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் நான்கு புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடி ரூபாய் ரீஃபண்டுகளாக செலுத்தப்பட்டுள்ளன. கார்ப்பரேட் நிறுவனங்கள் செலுத்தும் வரியானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் பதினொன்று புள்ளி மூன்று ஒரு லட்சம் கோடி ரூபாயாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் பன்னிரண்டு புள்ளி ஏழு இரண்டு லட்சம் கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. எஸ்டிடி எனப்படும் பங்குச்சந்தை பரிவர்த்தனை வரியானது சென்ற நிதியாண்டில் முப்பத்தி நான்காயிரத்தி நூற்றி தொன்னூற்றி இரண்டு கோடி ரூபாயாக இருந்தது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி ஆறு கோடி ரூபாயாக அதிகரித்து ஐம்பத்தி ஆறு சதவீத உயர்வை காட்டியுள்ளது. முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் தனிநபர் செலுத்தும் வருமான வரி பதிமூன்று புள்ளி ஏழு மூன்று லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது என்று வருமான வரித்துறை தரவுகளை வெளியிட்டுள்ளது. தனிநபர் வருமான வரி அதிகரித்திருப்பது மக்களின் வருமானம் அதிகரித்திருப்பதை காட்டுகிறது. எஸ்டிடி உயர்ந்திருப்பது பங்குச்சந்தையின் முதலீடு செய்வோரின் எண்ணிக்கை அல்லது முதலீடு செய்யும் தொகையின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதை காட்டுகிறது என பொருளாதார வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த ஆண்டில் ஆறு புள்ளி இரண்டு சதவீத வளர்ச்சியுடன் ஜப்பானை பின்னுக்கு தள்ளிய இந்தியா நான்காவது பெரிய பொருளாதார நாடாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளிய மூன்றாவது பெரிய நாடாகவும் உருவெடுக்கும் என I M F எனப்படும் உலக நாணய நிதியம் கணித்துள்ள நிலையில் வருமான வரித்துறையின் தரவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.